யாழ்ப்பாணம் மாநகர சபையின் யாழ்நகர் சிற்றங்காடி கடை தொகுதியில் மாநகர சபையினால் கடந்த மாதம் பூட்டி சீல் வைக்கப்பட்டிருந்த ஒரு கடையை நபரொருவர் அத்துமீறி உடைத்து வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்டமை தொடர்பில் நேற்று நகர முதல்வர் அவர்களுக்கு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. மேற்படி குறித்த விடயம் தொடர்பில் மாநகர வருமான வரி பரிசோதனைகளை கொண்டு உறுதிப்படுத்திய முதல்வர் மாநகர சபையின் துறைசார் அதிகாரிகள் குழுவை மாநகர சபை உறுப்பினர்கள் சகிதம் அனுப்பி கடையை மீண்டும் சீல் வைப்பதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக அனுப்பி வைத்திருந்தார். குறித்த மாநகர சபையின் குழுவினர் நீண்ட நேரம் முயற்சித்தும் மாநகர சபையினால் சீல் வைக்கப்பட்ட கடையை உடைத்த நபர் கடையை பூட்ட அனுமதிக்காமையினால் குறித்த அங்காடி தெருவில் சிறிது நேரம் அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் தகவல் அறிந்த மாநகர முதல்வர் மதிவதனி விவேகானந்த ராசா உடனடியாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையம் சென்று பிரதம போலீஸ் பரிசோதகருடன் கலந்துரையாடி இரு போலீசார் முன்னிலையில் மாநகர சபை கட்டளை சட்டத்திற்கு அமைவாக குறித்த கடையை முன்னின்று பூட்டி பொறுப்பேற்றுக் கொண்டார். கடையை பொறுப்பேற்ற பின்னர் கருத்து வெளியிட்ட அவர் மாநகர சபையின் கடைகளில் இவ்வாறு சட்டவிரோதமாக இடம்பெறும் அத்துமீறல்களுக்கு ஒருபோதும் அஞ்ச போவதில்லை என்றும் சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்படும் என்றும் மீறுவோர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதிபட தனது கருத்தை தெரிவித்திருந்தார். பெண் முதல்வராக தைரியமாக எந்தவித தயக்கமுமின்றி நேரடியாக களத்திற்கு வந்து மாநகர சபையின் கடை மீது இடம்பெற்ற அத்துமீறலுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்த முதல்வரின் தைரியத்தை அங்கிருந்த வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் பாராட்டியதுடன் முதல்வரின் இந்த துணிகரமான தைரியமிக்க நடவடிக்கைகளை ஏனையோருக்கும் ஒரு எச்சரிக்கை என்று பெருமிதத்துடன் கூறினார்கள். மேற்படி நடவடிக்கைகளுக்காக நேரடி களத்திற்கு சென்றிருந்த முதல்வருடன் மாநகர பிரதி முதல்வர், மாநகர சபை உறுப்பினரான சாந்தரூபன் மயூரன், தர்ஷானந்தன், மாநகர ஆணையாளர், பிரதம கணக்காளர், பொறியியலாளர், வருமான வரி பரிசோதகர்கள், வேலைத்தள ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் இணைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.